அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் வல்ல ஸ்ரீ சத்குரு சாய்நாதரின் அருளோடும் வராகி அன்னையின் அருளோடும் நம் வேண்டுதல்கள் அனைத்தும் நிச்சயம் நிறைவேறும் நம்பிக்கையுடன் தொடர்ந்து வழிபட்டு கொண்டே வாங்க. இன்றைய பதிவில் பார்க்க போகிற ஒரு விஷயம் உங்கள் அனைவருக்குமே மிகவும் பலன் தரக்கூடிய அற்புதமான ஒரு பதிவை தாங்க இன்றைக்கி நான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா theipirai panchami. theipirai panchami என்று வராகி அன்னைக்கு அபிஷேகம் எப்படி பண்ணுறது, அலங்காரம் எப்படி பண்ணுறது, எந்த பூக்கள் சாற்ற வேண்டும், நெய்வேத்தியம் என்ன வைக்க வேண்டும், எந்த தீபம் ஏற்ற வேண்டும் அப்படின்ற வீடியோவை நான் ஏற்கனவே போஸ்ட் பண்ணியிருக்கேன். அதே போல் வராகி அன்னையுடைய பவர்ஃபுல் மந்திரம் சொல்லியிருக்கேங்க. ஒரு வெற்றிலை வைத்து அதில் எழுத சொல்லியிருக்கேன். ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லானது, கேட்டதை கேட்டபடியே கொடுக்குங்க. அந்த மந்திரத்தையுமே கொடுத்துருக்கேன். இந்த ரெண்டு வீடியோவும் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், தேவைப்படுறவங்க நீங்கள் போய் பாருங்கள். அது கூடவே அம்மா கிட்ட நம்ம கேட்கக்கூடிய இன்னொரு ஒரு விஷயமும் இருக்குது. அதாவது செய்கிற தொழிலை நல்ல வருமானம் அதிகரிக்கணும். அதே போல் பார்த்திங்கன்னா வீட்டில் எனி டைமும் பண வரவு வந்து கொண்டே இருக்கணும். நீங்கள் கேட்ட பணம் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு எல்லாருக்குமே அவசர தேவைக்காக பணம் தேவைப்படுது இல்லையா? பணம் வேண்டாம் அப்படின்ற சொல்கிறவங்க யாருமே இருக்க முடியாது. அந்த அளவுக்கு பண தேவைகள் நமக்கு இருக்குது. அப்படி நமக்கு தேவைப்படுற பணம் கிடைக்கிறதுக்கு ஒரு அற்புதமான வழிபாடை இன்றைய நாள் ஏன் நம்ம சொல்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, theipirai panchami, பௌர்ணமி, வளர்பிறை பஞ்சமி, அமாவாசை இது போல் நாட்களில் அம்மாவோட பவர் அதிகமாக இருக்கும். அன்று ரொம்ப சந்தோஷமாக இருப்பாங்க. நம்ம கேட்கப்படும் அனைத்து கோரிக்கைகளையும் அம்மா நிறைவேற்றி தருவாங்க. அதனால் இந்த நாளில் நம்ம செய்யும்போது இரட்டிப்பு பலனை கொடுக்கும். அதனால் இந்த ஒரு வழிபாடை நீங்கள் பண்ணுங்கள். நேற்று இந்த வீடியோவை நான் போஸ்ட் பண்ணியிருந்தேன். வீடியோ சரியாக ரன் ஆகலைங்க, டெலீட் ஆகிடுச்சு. அதனால தான் அந்த பதிவை திருப்பியும் இன்றைக்கி நான் கொடுக்குறேன். அதை ஒரு நூறு இரநூறு பேருக்கு மேலே பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நிறைய பேர் பார்க்காம இருந்திருக்காங்க. அதனால தான் இந்த பதிவை இன்றைய தினத்தில் நான் கொடுக்குறேன். நம்ம பூஜை ரூமில் அம்மாவுக்கு விளக்கு ஏற்றியாச்சு, அபிஷேகம் அலங்காரம் எல்லாம் பண்ணி நைவேத்தியம் பண்ணியாச்சு, வேண்டுதலையும் வச்சாச்சு. இது எல்லாம் வச்சு முடிச்சிட்டோம் இல்லையா? பணவரவை அதிகப்படுத்துறதுக்கும் நம்ம கேட்ட பணம் கிடைக்கிறதுக்கும் இந்த ஒரு தாந்திரிக பரிகாரத்தை பண்ணுங்க. அதாவது தாந்திரிக பரிகாரம் என்பது ஆன்மீக பரிகாரத்தை நீங்கள் பண்ணுங்க. ஒரு மஞ்சள் நிறத்தில் இருக்கிற துணி எடுத்துக்கோங்க. அதை வந்து உங்கள் வீட்டில் இருக்கிற தாம்பாள தட்டு இல்லைன்னா மண் தட்டு எதுலையாவது ஒரு தட்டில் கீழே வைக்காம வாழை இலை இருந்துச்சுன்னா அதை கூட நீங்கள் எடுத்துக்கலாம். அந்த வாழை இலையை அம்மாவுக்கு முன்னாடி போட்டுருங்க. தாம்பாள தட்டு இல்லைன்னா மண் பிளேட் இருந்தாலும் வச்சுடுங்க. அதுக்கு மேலே ஒரு மஞ்சள் நிற துணியை வச்சுக்கோங்க, சின்னதாக இருந்தால் போதும். அதில் பார்த்தீங்கன்னா மஞ்சளையும் பச்சரிசியும் கலந்து அக்ஷதை போல் ரெடி பண்ணிக்கோங்க. அந்த அக்ஷதையை உங்களுடைய ஒரு கைப்பிடி அளவு இருந்தால் போதும். அந்த மஞ்சள் துணியில் இந்த அக்ஷதையை போட்டுக்கோங்க. அதுக்கு மேலே மூணு ஏலக்காவை வச்சுடுங்க. அதே போல் பட்டை துண்டு இருக்குது பாருங்கள், நம்ம சமையலுக்கு பிரியாணிக்கு யூஸ் பண்ணுவோம் பாருங்கள். அந்த பட்டை துண்டை என்ன பண்ணுறீங்க, சின்ன சின்னதாக கட் பண்ணி ஒம்பது துண்டுகளாக வந்து எடுத்து அந்த பச்சரிசி வச்சுருக்கீங்க பாருங்கள் அக்ஷதை, அதுக்கு மேலே அப்படியே சுற்றியும் ரவுண்டாக வச்சுடுங்க.
அதுக்கு மேலே ஒம்பது ரூபா காயின், ஒம்பது ரூபா ஒரு ரூபா காயினை அந்த பச்சரிசியில் வச்சுடுங்க. அப்படியே ரவுண்டாக வச்சுடுங்க, பக்கத்து பக்கத்தில் வச்சுடுங்க. வச்சுட்டு என்ன பண்ணுறீங்கன்னா ஒரு ஒயிட் கலர் பேப்பர் எடுத்துக்கோங்க. அந்த பேப்பருக்கு மேலே நான் இப்போ சொல்லக்கூடிய நம்பரை எழுதிக்கோங்க. இது பார்த்தீங்கன்னா பணத்தை காந்தம் போல் ஈர்த்து வந்து தரும். நீங்கள் என்ன பணம் கேட்டாலும் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். பண வரவை அதிகப்படுத்தி தரும். வீட்டில் இருபத்தி நாலு மணி நேரமும் நம்ம வீட்டில் பணப்புழக்கத்தை அதிகரிக்கக்கூடிய அற்புதமான ஒரு மேஜிக்கல் நம்பர் தான் இப்போ ஸ்க்ரீனில் தெரியுது பாருங்கள். One one nine nine six two one one four seven, ஒன்று ஒன்று ஒம்பது ஒம்பது ஆறு ரெண்டு ஒன்று ஒன்று நாலு ஏழு அப்படின்ற நம்பரை ரெட் கலர் பென்னு இல்லைன்னா க்ரீன் கலர் பென்னு இல்லைன்னா ப்ளூ கலர் பென்னால் எழுதிக்கோங்க. அதுக்கு கீழே ஓம் ஸ்ரீம் பிரிசி அப்படின்ற இந்த மந்திரத்தை எழுதிக்கோங்க. அதுக்கு கீழே உங்களுக்கு எவ்வளோ அமௌண்ட்டு தேவைப்படுதோ, ஒரு எக்ஸாம்பிளுக்கு ஒரு ரெண்டு லட்சம் பணம் தேவைப்படுதுன்னா ஒரு ரெண்டு லட்சம் வேண்டும் எழுதிக்கோங்க. இப்படி எழுதிட்டு அந்த பேப்பரை என்ன பண்ணுறீங்கன்னா நீங்கள் வந்து பச்சரிசி, ஏலக்காய், பட்டை, ஒரு ரூபாய் காயின் வச்சுருக்கீங்க பாருங்கள், அதுலேயே இந்த ஒரு பேப்பரையும் வச்சுடுங்க. இப்படி வச்சு வராகி அன்னையோடைய பாதத்தில் வச்சுடுங்க. வச்சுட்டு நம்ம தூப தீப ஆராதனை எல்லாம் காமிப்போம் இல்லையா? காமிச்சு முடித்ததுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா இரவு தூங்க போகிறதுக்கு முன்னாடி அந்த மஞ்சள் துணியில் வச்சுருக்கீங்க இல்லையா, அக்ஷதை, ஒரு ரூபாய் காயின், பட்டை, ஏலக்காய், நீங்கள் உங்களுக்கு எவ்வளோ பணம் வேணும்னு எழுதி வச்சுருக்கீங்களோ அந்த சீட்டு இருக்குது பாருங்கள், ஒயிட் கலர் பேப்பரு சின்னதாக கட் பண்ணி எழுதிக்கிட்டால் போதும். அதை அப்படியே ஒரு மூட்டை போல் கட்டி வராகி அன்னையிடம் மனதார பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. வீட்டில் செல்வ நிலை உயரணும், பணம் காசுக்கு தட்டுப்பாடு இல்லாமல் இருபத்தி நாலு மணி நேரமும் பணப்புழக்கம் அதிகரிக்கணும், பணம் என்னை தேடி வர வேண்டும் அப்படின்னு நீங்கள் பிரார்த்தனை பண்ணிவிட்டு அந்த மூட்டையை என்ன பண்ணுறீங்கன்னா உங்கள் வீட்டில் அரிசி பாத்திரம் வச்சுருப்பீங்க, பானையில் வச்சுருப்பீங்க, இல்லை வேறு ஏதாவது பாத்திரத்தில் வச்சுருப்பீங்க பாருங்கள். அந்த பாத்திரத்தில் அரிசியை கொஞ்சம் எடுத்துட்டு அதுக்குள்ளே போட்டு மூடிடுங்க. அவ்வளோதாங்க, வேறு எதுவுமே நீங்கள் செய்ய வேணாம். இது பார்த்தீங்கன்னா ஒரு மாதம் முழுவதும் அந்த அரிசி பானைக்குள்ளே இருக்கட்டும், அதை எதுவும் நீங்கள் பண்ண வேண்டாம், அதுபடி இருக்கிறபடி இருக்கட்டும். ஒரு மாதம் கழித்து வரக்கூடிய வளர்பிறை பஞ்சமி என்று அந்த அந்த மூட்டையை எடுத்து அதில் இருக்கிற பட்டை, அந்த பேப்பரை வந்து ஓடுற தண்ணி இல்லைன்னா மரத்துக்கு அடியில் போட்டுடுங்க. ஏலக்காய் வந்து நம்ம டீ போடுவோம் பாருங்கள், அப்போ வந்து அதை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். பச்சரிசியை வந்து கொஞ்சம் வெல்லம் கலந்து பசுமாட்டுக்கு கொடுக்கலாம், இல்லை காக்கா குருவிகளுக்கு கொடுத்துடலாம். அந்த ஒம்பது ரூபாய் நாணயத்தை பக்கத்தில் இருக்கிற வராகி அம்மன் கோயில், வேறு எந்த கோவிலாக இருந்தாலும் அங்கே இருக்கிற உண்டியலில் வந்து காணிக்கையாக செலுத்திடுங்க. இதே போல் மறுபடியுமே நீங்கள் எழுதி வைங்க. இப்படி செய்யும்போது கண்டிப்பாக உங்கள் வீட்டில் வந்து பணம் இருந்து கொண்டே இருக்கும். அதாவது கையில் ஒரு ரூபா கூட தங்க மாட்டேங்குது அப்படின்றீங்க இல்லையா, கையில் பணம் இருந்து கொண்டே இருக்கும். பிஸ்னஸில் நல்ல ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் வரும். நீங்கள் செய்கிற தொழிலுக்கேற்ற வருமானம் வந்து இரட்டிப்பாகும். அதனால் இந்த அதனால் இந்த ஒரு வழிபாடை மறக்காமல் பண்ணுங்கள். அதே போல் இரவு இன்றைக்கு தூங்க போகிறதுக்கு முன்னாடி உங்கள் வீட்டில் வெண்கடுகு இருந்துச்சுன்னா ஒரு கைப்பிடி அளவு எடுத்துக்கோங்க.
நம்ம பூஜை ரூமுக்கு போய் அங்கே இருக்கிற அனைத்து தெய்வங்களையும் வராகி அன்னையும் சேர்த்து ஒரு ஒம்பது முறை சுற்றுங்க. வலதுபுறமாகவே சுற்றலாம். சுற்றி முடித்ததுக்கப்புறம் உங்கள் வீட்டில் இருக்கிறவங்களையும் ஒரு ஒம்பது முறை வலதுபுறமாக சுற்றி அந்த வெண்கடுகை வந்து வீட்டுக்கு வெளியில் எடுத்துகிட்டு வந்து தூபக்காலில் அந்த வெண்கடுகை வச்சு அதில் வந்து எந்த ஒரு கற்பூரமாக இருந்தாலும் சரி ஒரு நாலஞ்சு கற்பூரம் வச்சு அதை எரிய விட்டுடுங்க. அது படபடன்னு வெடிக்க ஆரம்பிக்கும். உங்கள் வீட்டில் இருந்த அனைத்து தோஷங்களும் விலகும். செய்வினை, ஏவல், பில்லி சூன்யம் எதுவாக இருந்தாலும், கெட்ட சக்திகள் எதுவாக இருந்தாலும் இருந்த இடம் தெரியாமல் போகும். சப்போஸ் உங்ககிட்ட வந்து வெண்கடுகு இல்லை அப்படின்னா ஒம்பது கிராம்பு எடுத்துக்கோங்க. நான் சொன்னது போலயே பூஜை ரூமில் இருக்கிற அனைத்து தெய்வங்களையுமே சுற்றுங்க வலதுபுறமாக. வராகி அன்னையும் சேர்த்து வலதுபுறமாக சுற்றிட்டு வந்து உங்கள் வீட்டில் இருக்கிறவங்களை எல்லாரையும் ஒன்றா உட்கார வச்சு ஒரு ஒம்பது முறை அவங்கள சுற்றுங்க. நீங்கள் சுற்றும் போது வராகி அன்னையோடைய மூல மந்திரம் சொல்லலாம். ஓம் ஷியாம்லாயே வித்மஹே ஹலஹஸ்தாயே தீமகி தொன்ன வராகி பிரஜோதயாத் அப்படின்ற மந்திரத்தை சொல்லலாம். இல்லைன்னா ஓம் ஜெய் வராகி ஜெய் ஜெய் வராகி அன்னையே போற்றி அப்படின்ற மந்திரத்தை சொல்லலாம். இல்லை அம்மாவோட பன்னிரெண்டு திருநாமங்கள் சொல்லி சுற்றினதுக்கப்புறம் வீட்டு வாசலுக்கு வெளியில் போய் அந்த கிராம்பில் கொஞ்சம் வந்து கற்பூரம் வச்சு எரிய விட்டுடுங்க. அது நல்லா எரியும். அப்படி எரியும் போதும் நம்ம வீட்டில் இருக்கிற அனைத்து தீய சக்திகளும் விலகும். பில்லி சூன்யம் ஏவலும் இருந்த இடம் தெரியாமல் போகும். வீட்டில் சண்டை சச்சரவு இல்லாமல் மன நிம்மதியோட மகிழ்ச்சியாக வாழ இது உங்களுக்கு உதவி பண்ணும். அதனால் இன்றைக்கி சொன்ன இந்த வழிபாடை மறக்காமல் பண்ணுங்கள். நிச்சயம் உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய அற்புத பலனை ஏற்படுத்தி கொடுக்கும். நல்லதே நடக்கும். நன்றி.